கடன் இல்லாமல் நிம்மதியாக வாழ வேண்டும் என்பதுதான் அனைவருடைய கனவு. ஆனால் சூழ்நிலை காரணமாகவும் வேறு வழி தெரியாமலும் கடனை வாங்கிக் கொண்டு பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி உள்ளது. கடனை அடைப்பதற்காகவே மீண்டும் மீண்டும் கடனை வாங்கி மாட்டிக்கொள்வதும் உண்டு. இது நம்மில் பல பேர் செய்யக்கூடிய பெரும் தவறு ஆகும். ஒருவேளை நீங்களும் கடன் வாங்கி அதில் சிக்கிக்கொண்டு என்ன செய்வது என்று தெரியாமல் திணறிக் கொண்டிருந்தால் இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். கடன் இல்லாத வாழ்க்கை வாழ்வதற்கான சில வழிமுறைகள். உங்கள் வருமானம் என்ன, செலவு என்ன என்பதற்கான ஒரு பட்டியலை முதலில் உருவாக்குங்கள். உங்கள் வருமானத்துக்கு ஏற்ப செலவு செய்யவும் உங்கள் செலவீனங்களை குறைக்கவும் இது உதவும். சில சமயங்களில் கடன் வாங்க வேண்டிய தவிர்க்க முடியாத சூழ்நிலைகள் வரலாம். ஆனால் எந்த சூழ்நிலை வந்தாலும் வட்டிக்கு மட்டும் கடன் வாங்கக்கூடாது. அதிலும் குறிப்பாக வட்டிக்கு கடன் வாங்கி வட்டி கட்டக்கூடாது. முடிந்தவரை creditcard பயன்பாட்டை தவிர்க்கவும். நீங்கள் கடன் பட்டவரிடம் உங்களுடைய நிலைமையை எடுத்துச் சொல்லி ஒரு நீண்டகால அவகாசம் கேளுங்கள். இந்த கால இடைவெளியில் கடனை அடைப்பதற்கான முன்முயற்சிகளை எடுக்கலாம். முதலில் சிறிய சிறிய கடன்களை திருப்பிச் செலுத்துங்கள். அதன் பின்னர் பெரிய கடன்களை ஒன்றன் பின் ஒன்றாக அடையுங்கள். தேவையில்லாத ஆடம்பர பொருட்களை வாங்குவதை கட்டாயம் தவிர்க்க வேண்டும். அத்தியாவசிய தேவைகளுக்கு மட்டுமே முன்னுரிமை கொடுக்க வேண்டும். உங்கள் வருமானத்தின் ஒரு பகுதியை கட்டாயம் சேமிக்க வேண்டும். சேமிப்பு என்பது எதிர்பாராத தேவைகளுக்கும் எதிர்காலத்திற்கும் பயனுள்ளதாக அமையும். சிறு வயதிலிருந்தே உங்களுடைய உண்மையான தேவைகளை அடையாளம் கண்டு அதற்கு ஏற்ப செலவு செய்ய பழகுங்கள். கஷ்டப்பட்டு சம்பாதிப்பதை திட்டமிட்டு செலவிடுங்கள். இதுவே கடன் இல்லா வாழ்க்கையின் ரகசியம். அன்பானவர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறோம். Subscribe, like, comment and share செய்யுமாறு அன்புடன் வேண்டுகிறோம். நன்றி.